சனிப் பிரதோஷ மகிமை, உஜ்ஜயினி மகாகாளேஸ்வரர் கதை. சிவபெருமானின் பிரதோஷ வழிபாடு, அதிலும் சனிக்கிழமை பிரதோஷம், பாவங்களை அழித்து ஆபத்துகளை விலக்கும் அருள்மிகு வழிபாடு. அதன் மகிமையை உணர்த்தும் கதை இது. ஒரு காலத்தில் உஜ்ஜயினி என்ற நாட்டை சந்திரசேனன் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். அவர் நல்ல நீதிமான், தர்மம் தவறாதவன், அதோடு அளவற்ற சிவபக்தி கொண்டவர். நாள்தோறும் மகாகாளேஸ்வரரை நினைக்காமல் அவருக்கு ஒரு நாளும் விடியாது. ஒரு நாள் மாணிபத்திரர் என்ற மகா சிவபக்தர் அரண்மனைக்கு வருகை தந்தார். நட்பின் அடையாளமாக மாணிபத்திரர் அரசருக்கு ஒரு சிந்தாமணி ரத்தினத்தை பரிசாக அளித்தார். அது விலை மதிப்பற்றது. இந்த செய்தி சுற்று வட்டார நாடுகளுக்கெல்லாம் பரவியது. அதைக் கேட்ட பிற நாட்டு அரசர்கள் அந்த மணியை ஆசைப்பட்டனர். அவர்கள் கெஞ்சியும் போர் செய்வதாக மிரட்டியும் உஜ்ஜயினிக்கு தூதுவர்களை அனுப்பி கேட்டிருந்தார்கள். ஆனால் சந்திரசேனன் அஞ்சவில்லை. நான் என் சிவபெருமானை நம்புகிறேன், போர் வந்தால் அதை எதிர்கொள்வேன் என்று தூதர்களை திருப்பி அனுப்பினார். போருக்காக அண்டை நாடுகள் படை திரட்டத் தொடங்கின. அந்த நேரத்தில் சந்திரசேனன் மகாகாளேஸ்வரர் கோவிலுக்கு சென்றார். அன்று சனிப் பிரதோஷம். முழு மனதோடு விரதமிருந்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கினார். அந்த பூஜையை யாதவர் குலத்தை சேர்ந்த ஒரு சிறுவன் பார்த்துக் கொண்டிருந்தான். நானும் அரசர் போல சிவபெருமானை வணங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அவனுக்கு கிடைத்த ஒரு கல்லை சிவலிங்கம் என்று வைத்து இலை தழைகள் வைத்து பூஜை செய்து அரசரைப் போலவே கண்கள் மூடி தியானத்தில் அமர்ந்தான். அந்த நேரம் அவனைத் தேடி வந்த அவன் அம்மா அவன் செயலைக் கண்டு கோபத்தில் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டாள். அதைப் பார்த்த சிறுவன் திடீரென மயங்கி விழுந்தான். சிறிது நேரம் கழித்து அவன் மயக்கம் தெளிந்து எழுந்தபோது அவனது வீடு முழுவதும் நவமணிகளும் தங்கமும் செல்வங்களும் நிறைந்திருந்தன. இதைக் கண்ட அவன் அன்னை அதிர்ச்சியில் உறைந்தாள். இது சாதாரண விஷயம் அல்ல என்று உணர்ந்து உடனே மன்னரிடம் சென்று சொன்னாள். சந்திரசேனன் பெரிய பரிவாரத்தோடு அந்த வீட்டுக்கு வந்தார். அங்கே அழகான சுயம்பு சிவலிங்கம் தோன்றியிருந்தது. மன்னர் உடனே அந்த லிங்கத்தை வணங்கினார். அவருடன் மக்கள் அனைவரும் ஹர ஹர மகாதேவா என்று சிவகோஷம் எழுப்பினர். இந்த சிவகோஷம் ஊருக்கு வெளியே தங்கியிருந்த அண்டை நாட்டுப் படைகளுக்கு கேட்டது. அவர்கள் அதிர்ந்து போனார்கள். இவன் சாதாரண மன்னன் அல்ல என்று உணர்ந்து அனைத்து படைகளையும் திருப்பி அனுப்பினர். பிறகு அனைத்து மன்னர்களும் சந்திரசேனனை வணங்கினர். அப்போது அங்கே ஆஞ்சநேயர் தோன்றினார். இந்த சிறுவன் செய்த சிறு பூஜையின் பலனாக மகாவிஷ்ணு யாதவ குலத்தில் அவதரிப்பார் என்று அருளினார். அந்த யாதவ குலத்தில்தான் பிறகு கண்ணன் நந்தகோபர், யசோதை.